ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னென்னா, நம்ம லைவ்ல டெய்லியும் இந்த டைமுக்கு டெய்லியும் 10 o'clock live, ஓகேங்களா? என்ன லைவ் அப்படின்னா, ஜிகே சம்மந்தப்பட்டது live test நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். Group 4 2025 target வச்சு நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், ஓகேங்களா? அதாவது இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்புல இருந்து அதுலேருந்து இருக்கிற லெசன் படி ஒரு 10th இருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் live test. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் லெசன் என்ன அப்படின்னா, 10th இருக்கிற ஃபர்ஸ்ட் லெசன் இந்திய அரசியலமைப்பு லெசன் இருக்கு பாருங்க. அதுதான் வந்து இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற லைவ், ஓகேங்களா? அதில் ஃபர்ஸ்ட் லெசன் என்ன அப்படின்னா, இந்திய அரசியலமைப்புன்னு இருக்கும் புக்கில் அதுல இருந்து நம்ம ஜென்ரல் லைவ் கொஸ்டின் மட்டும் தான் அப்படியே வைவா மாதிரி கேட்போம். ஸோ அதில் நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். இது வந்து ஒரு ரிவிஷன் பண்ணுற மாதிரி ஆயிடும், ஓகேங்களா? தமிழுக்கும் மேக்ஸுக்கும் என்ன ஸ்டடி பிளானு என்ன ஏதுன்றதை நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 minutes உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு வரேன்.